அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, எனக்கும் அல்லாவுக்கும் இடையிலுள்ள உறவு ஒரே ஒரு உறவு தான். அது நான் அடிமை, அவன் எஜமான். இப்ப அவன் என்ன சொல்லுகிறான்? நான் சொல்றபடி நீ வாழு. நான் சொல்றபடி வாழ்ந்தா என்ன நடக்கும்? உன் ஈருலக வாழ்க்கையும் வெற்றி பெறும், உன் ஈருலக வாழ்க்கையும் அழகாக இருக்கும், உன் குடும்ப வாழ்க்கை அழகாக இருக்கும், உன் தொழில் அழகாக இருக்கும், உன் சோசியல் வாழ்க்கை அழகாக இருக்கும், உன் ஹெல்த் அழகாக இருக்கும், எல்லாம் அழகாக அமையும். நான் சொல்றபடி வாழு. வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. குர்ஆன் அப்படித்தான் சொல்லுது. யாரு யாரு நான் சொன்ன வாழ்க்கையை விட்டும் புறக்கணித்து விட்டு தந்த மனம் போன போக்குல வாழ ஆரம்பிப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன தெரியுமா? வேதனை என்ன தெரியுமா? வறுமை அல்ல, செல்வம் இருக்கும், எல்லா பக்கத்தாலையும் செல்வம் குமியுது, எல்லா பக்கத்தாலையும் வசதி வாய்ப்பு இருக்குது. மாஷா அல்லாஹ். ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, நாங்க ஏவினவைகளை நாங்க சொன்னவைகளை எல்லாம் புறக்கணித்து விட்டு அவருடைய மனம் போன போக்குல வாழ்க்கையை ஆரம்பித்தார்கள். அப்ப நாங்க என்ன தெரியுமா செஞ்சோம்? ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷைஇன், உலகத்துடைய எல்லா கதவுகளையும் திறந்து கொடுத்தோம். நாலு பக்கத்தாலையும் செல்வம் வந்து குமியுது. இவங்க நினைச்சாங்க, ஏன் ரப்பு என்ன கண்ணியப்படுத்தி விட்டான். வஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வநஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். அவன் நினைச்சான், நான் தொழல்ல என்ற வியாபாரத்தை பாரு, நான் தொலை இல்ல என்று இதை பாரு, நான் எப்படி இருக்கிறேன். நீங்க தொழுது கொண்டு மேலையாக இருக்கிறீங்க. மக்கள் அப்படி பேசுறாங்க. இப்ப நீங்க தொழுது தொழுதுறீங்க, எல்லாம் நடக்கும் நினைச்சுக்கோங்க, இது நடக்கிறல்லப்பா. எங்களை பாருங்க, நாங்க தொழுகையும் இல்ல, ஜக்காத்தும் இல்ல, நோம்பும் இல்ல, எங்கள்ட்ட எல்லாம் இருக்குது, நாங்க வசதியோடு இருக்கிறோம் தானே. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சென்டென்ஸ் என்ன தெரியுமா? சென்டென்ஸ், அவன் மன நிம்மதி இல்லா போய்த்திடும். அவனுக்கு இருக்கிற பிரச்சனை மன நிம்மதி இல்ல. பிள்ளைகள் இருக்கும் கண்ணுக்கு முன்னால, வெளியிலிருந்து பார்த்தா சொல்லுவாங்க, இவருக்கு என்ன அல்லாஹ் புள்ளைகளை கொடுத்திருக்கிறான், எப்படி வாட்ட சாட்டமான பிள்ளைகள். ஆனா அவர் அந்த பிள்ளைகளால தின்ற நெருப்பு யாருக்கும் தெரியும், அவருக்கு மட்டும்தான் தெரியும், அவருக்குத்தான் தெரியும். எல்லாம் இருக்குது, பிள்ளைகளை பார்த்து அவருக்கு வெறுப்பு. நான் யாருக்கு செஞ்ச அநியாயமோ தெரியும், அல்லாஹ் இந்த பிள்ளைகளை கொண்டு என்ன சோதிச்சுட்டான் என்று சொல்லி அவருடைய உள்ளம் வேகுது. அப்படியே மனைவியை பார்த்தா அல்லாஹ் ஏன் அல்லாஹ் என்னை இப்படி சோதிக்கிறான்? கணவனை பார்த்தா ஏன் இந்த கணவனை கொண்டு என்ன சோதிக்கிறான்? வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரும் பார்க்கிறாங்க, ஏன் இவனை கொண்டு என்ன சோதிக்கிறான்? கணவன் சொல்றான், மனைவியை பார்த்து நினைக்கிறான், இவளை கொண்டு அல்லாஹ் என்ன ஏன் சோதிச்சானோ தெரியாது. மனைவி சொல்றா, என்ன அல்லாஹ் இவனை கொண்டு ஏன் சோதிச்சானோ தெரியாது. அல்லாஹ் ஏனோ தெரியும், இந்த வாப்ப எனக்கு வாப்பவாக தந்தான், என்ன வேறொருத்தருக்கு ஒரு வீட்டுக்குள்ள மகனாக அனுப்பியிருக்கலாமே, என்ன பிறக்க வைத்திருக்கலாம் என்று நினைக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், வெளித்தோட்டத்துல பார்த்தா எல்லாம் இருக்குது, ஆனா உள்ளத்துக்குள்ள நெருப்பு வேகுது, உள்ளம் நெருக்கடியில் அப்படியே பதறுது. ஒமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. அல்லாஹ் குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்லிவிட்டான், யாரெல்லாம் ஏண்ட கட்டளைகளை புறக்கணித்து ஒதுக்கி வைத்து விட்டு வாழ்க்கையை நடத்துவார்களோ அவர்களுடைய வாழ்க்கை நெருக்கடியானதாக இருக்கும். இந்த கதைத்தான் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த இடத்துக்கு போனாலும் பிரச்சனை, வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை, பள்ளிவாசல்லையும் பிரச்சனை, ரோட்டிலையும் பிரச்சனை, தொழிலையும் பிரச்சனை, யாரையும் நம்ப இயலாத கட்டம். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இவர் இப்படி செய்வார் என்று நான் கனவுல கூட நினைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாங்க புண்பட்டு விட்டோம், நாங்க புண்பட்டு விட்டோம். ஏண்ட மகனா எனக்கு இப்படி செய்து விட்டார் என்று சொல்றாங்க வாப்போமா. இன்றைக்கு நான் இதுக்குத்தான் இவனை படிக்க வைத்தேன் என்று வாப்போமா கவலைப்படுறாங்க. அப்படியான ஒரு நெருக்கடியான வாழ்க்கைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விட்டோம். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்றிருந்தால் ஒரே ஒரு வழி, நான் அடிமை, அவன் எஜமான். அல்லாஹ் என்ன சொல்லுகிறானோ அதுபடி வாழ்றதுல தான் எனக்கு வெற்றி. அது தொழுகையில மட்டுமல்ல, அது நோம்புல மட்டுமல்ல, அது முழு முழு வாழ்க்கையிலையும்.